ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. சங்கீதம் 42:5. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் நம்மை கரம் பிடித்து வழிநடத்தின தேவன் ஒரு புதிய மாதத்துக்குள் பிரவேசிக்கத்தக்கதாக நமக்கு கிருபை செய்ததற்காய் தேவனை ஸ்தோத்தரிப்போம். இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு சூழ்நிலையால் எதிர்பார்ப்போடும் கலங்கி கொண்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வருகையை அறிந்த பர்த்திமேயு எப்படியாவது பார்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் என அவன் ஆத்துமா ஏங்கியது. அவன் உரத்த சத்தமாய் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். அங்கு இருந்தோர் அவனை அதட்டினார்கள். அவன் முன்னிலும் அதிக சத்தமாய் கூப்பிட்டான். அவனுடைய நம்பிக்கையின் குரல் ஆண்டவர் இயேசுவை நிறுத்தியது. அவரால் பார்வையை பெற்றுக் கொண்டான். தேவனை நோக்கி முழு உள்ளத்தோடு கூப்பிட்டால் நன்மை கிடைக்கும். பிரியமானவர்களே, உங்கள் ஆத்மா எதிர்காலத்தை குறித்தும் பலவீனத்தை குறித்தும் பிள்ளைகளை குறித்தும் போராட்டங்கள் கஷ்டங்களை குறித்தும் கலங்கும். ஆத்மா கலங்கும் போது தேவனை நோக்கி காத்திருங்கள். யோபு அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் என்கிறார். நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்கிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருப்பேன் என்றும் வாக்களித்திருக்கிறார் ஆண்டவர் இயேசு. ஆண்டவரின் வேலைக்காக காத்திருக்கும் போது ஏற்ற காரியங்களை ஏற்ற வேளையில் நமக்கு செய்து முடிப்பார் நம் இயேசு. நீங்கள் கலங்கும் போது ஆண்டவர் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள், விடுதலையையும் உயர்வையும் பெற்றுக் கொள்வீர்கள்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த மாதத்திற்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஆத்மா எப்போதும் உம்மை நோக்கி கொண்டிருக்கவும் உம்மில் நம்பிக்கையா இருக்கவும் கிருபை செய்யுங்க. தேவனே, உம்முடைய கிருபையால் 9 மாதங்களை கடந்து வர கிருபை செய்தீங்க, அதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய மாதத்திலும் உங்க கிருபை எங்களை தாங்க வேண்டும் எனவும் சகல பாவ சாப மோசங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளவும் உமக்கு பிரியமான வழியில் நடந்து உமக்கு பிரியமானதை செய்து ஆரோக்கிய சுகபலத்தோடு வாழவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பாடுகள், கஷ்டங்கள், வேதனை, துன்பங்கள் இருந்து விடுவித்து ஆற்றி தேற்றி பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வாழ உங்க அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்தில் தங்கள் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் புது புது நன்மைகளால் கிருபைகளால் நிறைத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், மாந்திரிக வல்லமைகள், சாத்தானின் போராட்டங்களினால் செய்வினை பில்லி சூனியத்தினால், மரண பயத்தினால் பீடிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் சாபக்கட்டுகளிலிருந்து விடுதலை செய்து பயமின்றி சமாதானமான வாழ்க்கை வாழ தயவு செய்தளவும் வேண்டுதல் செய்கிறோம். ஆண்டவரே, இருதய நோயாளிகளுக்கும் கேன்சர் நோயாளிகளுக்கும் கிட்னி, கல்லீரல், கணையம், நுரையீரல் நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக, டிபி, ஆஸ்மா, எய்ட்ஸ், சர்க்கரை நோயாளிகளுக்காகவும், தைராய்டு, குடல் நோய், தண்டுவடம், எலும்பு தேய்வினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும், டான்சிலைட்டிஸினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும், கிட்னி ஸ்டோன், கட்டிகள், மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் இரக்கம் செய்து தழும்புகளால் குணப்படுத்தி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற ஒவ்வொருவருக்கும் உங்க பாதுகாப்பும் கிருபையும் வேணுமாய் அவர்கள் உலக இச்சைகள், கண்ணின் காட்சிகள், போதை பழக்க வழக்கங்கள், தீய இச்சைகளுக்கு விலக்கி தங்களை காத்துக்கொள்ளத்தக்கதாக வழிநடத்தவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக, வாழ்க்கை துணைக்காக, பிள்ளை செல்வத்துக்காக, குடும்ப ஆசீர்வாதத்துக்காக, பிள்ளைகளின் எதிர்கால வாழ்விற்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்களின் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், குடும்பம், பிள்ளைகள் தேவ பாதுகாப்போடு சமாதானமான மகிழ்வான வாழ்க்கை வாழவும் தேவன் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் அன்பு, இரக்கம், கருணையோடு ஞானமாய் செயல்படவும் பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய உதவிகளும், அன்பானவர்கள் இழந்தவர்கள் ஆறுதல் அடையவும், உஷ்ணகால சூட்டிலிருந்து மக்கள் பாதுகாப்பாய் வாழவும் ஏற்ற மழை பெய்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுவிக்கப்படவும், ஊழிய தடைகள் அகலவும், ஆளுமை பொறுப்புள்ளவர்கள் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.